ராகுகால பூஜை இன்று பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதிமூணாம் தேதி கார்த்திகை தீபம், பதினாறாம் தேதி இரவு கார்த்திகை பௌர்ணமி. இன்று ஞாயிற்றுக்கிழமை முப்பெரும் சக்திகளுக்கு மகாசக்தி பத்ரகாளி அம்மன். பிரம்மஞ்ச சக்தியினுடைய ருத்ரமான ஆன பிறகு அஷ்டபுஜ துர்காதேவி, செல்வத்துக்கு வாரி வழங்கக்கூடியவள் மகாலட்சுமி. அஷ்டபுஜ துர்காதேவியினுடைய உச்சியமூர்த்தி துர்காதேவி. இப்பொழுது இந்த ஞாயிற்றுக்கிழமையில் ஒரே வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இங்கு யாரெல்லாம் வந்திருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆன்மீக பெரியவர்கள், மகான்கள், துறவிகள், பெண்கள், குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையில் நினைத்த காரியம், வந்திருக்கிற பிரார்த்தனைகள் நூறு சதவீதம் வெற்றியாக முப்பெரும் சக்தியை பிரார்த்தனை செய்கிறேன். ரெண்டு, சக்தியினுடைய அவதாரம் என்றால் என்ன என்றால், மகாசக்தி என்றால் பத்திரமாக பாதுகாப்பதனால் தான் அவளுக்கு பத்திரகாளியம்மன் பேரு. பத்திரகாளியை விட இந்த உலகத்துல ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. அவளே ஆக்கும் சக்தி, அவளே அழிக்கும் சக்தி, அவளே முப்பெரும் சக்தியாக மும்பையில் அவதாரம் பண்ணார். அதை இப்ப இரண்டாவது இடம் முப்பெரும் சக்தியாக இங்கு அண்ணாமலையார் பின்புறத்தில் அமைந்திருக்கிறாள். இவள் என்ன செய்வாள் தெரியுமா? உடல் தெரியும், உயிர் தெரியாது. உங்க மனசு உங்களுக்கே நிலைப்பாடு இல்லை. ஆத்மா உண்டு, பாவம் உண்டு. பாவ புண்ணியம் உங்களுக்கு தெரியும், தெரிந்து பாவம் பண்றீங்க. ஆனா நல்லது கெட்டது இறைவனுக்கு தான் தெரியும். ஆகவே உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, உடல் அழிந்துவிடும், உயிர் மறைந்துவிடும், ஆனால் கர்மா உங்களை விடாது. நீங்கள் செய்கிற பாவ புண்ணியம் உங்கள் ஆத்மா பெட்டகத்திலே சேர்ந்துவிடும். தன் உயிர் பிரியும் பொழுது ஆத்மா சக்தி, ஞானா சக்தி, கிரியாசக்தி இருந்தால் அடுத்த ஜனனம் இல்லாமல் தாயின் திருவடியில் சேரலாம். இங்கு வந்திருக்கிற தீர்க்க சுமங்கலியாக ஒவ்வொரு பெண்களையும் பிரார்த்தனை செய்கிறேன். இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு ஆண்களுக்கும் அருள், ஆரோக்கியம், எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்க நான் பிரார்த்தனை செய்கிறேன். கொடூரமான நோய் கேன்சரையே குணப்படுத்தக்கூடிய தாய் பத்திரகாளி. ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையில் அம்மன் அருளை பெறுவோம். பூஜை திருவண்ணாமலை சிதர் ஜமால் உதீன் அவருடைய இளைய மகன் அசாத் அகமது அவருடைய வீடு கிரகப்பிரவேசத்தை சிறப்பாக நடத்தி கொடுங்கள். அவருடைய பெரிய மகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமைத்து கொடுங்கள். அவருக்கு ஆரோக்கியம் அமைத்து கொடுங்கள். அதே மாதிரி புதுச்சேரி மாநிலத்தினுடைய இப்பொழுது நாலாவது முறையாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை கட்டி கொடுத்த வள்ளல் மகா சித்தர் தர்ம பிரபு வள்ளலார் வழித்தோன்றல் மாண்புமிகு என் ரங்கசாமி ஐயா அவர்கள் ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக வர வேண்டும்.